Leve Palestina och krossa sionismen. Leve Palestina och krossa sionismen. Leve, leve, leve Palestina! Leve, leve, leve Palestina! Leve Palestina och krossa sionismen. Leve Palestina och krossa sionismen.
சமீபத்தில் தம்பி பிரசாத் என்னை தொலைபேசியில் அழைத்து, ஐயா, விமலா என்றால் வி மலம்தானே, அதாவது உயர்ந்த மலம். அதனால்தானே 24 தீர்த்தங்கரர்களில் விமலநாதனின் அடையாளம் பன்றியாக உள்ளது என்றார். அதாவது பீ தின்னும் பன்றி. ஆம் என்றேன். அப்படியானால் நிர்மலா என்பதன் பொருள் என்னவென்று கேட்டார். வியந்து போன நான், நீர்மலம், கழிச்சல், அதாவது வயிற்றுப்போக்கு என்றேன். கழிச்சல் எனும் வயிற்றுப்போக்கு வயிற்றை சுத்தமாக காலி செய்துவிடும் அல்லவா? அதனால்தான் நிர்மலா என்ற சொல்லிலிருந்து நிர்மூலம் என்ற சொல்லும் உருவானது. நிர்மூலம் என்றால் சுத்தமாக காலி செய்து விடுவது, அதாவது பாழாக்கி விடுவது என்று பொருள். இதன்படி நிர்மலா என்பவள் நிர்மூலமாக்குபவள், அதாவது பாழாக்குபவள்தானே. நிர்மலா சீதாராமன் கடந்த பண்டுகளுக்கும் மேலாக இந்தியாவின் நிதியமைச்சராக உள்ளார். பிஜேபி ஆட்சியில் GST அதிகமாக்கப்பட்டது இந்தியாவின் பொருளாதாரத்தை வீழ்த்தும் எண்ணத்தோடுதான். பிஜேபி என்பது இந்தியாவை கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்க உருவான பிராமண கட்சி என்று நான் தொடர்ந்து சொல்லிக் கொண்டுள்ளேன். அதை உறுதி செய்யும் விதமாக இந்தியாவின் பட்ஜெட் என்பது இந்தியர்களுக்கு பிராமணர்கள் கொடுக்கும் அல்வா என்பதை மறைமுகமாக குறிக்கத்தான் பட்ஜெட் தயாரிக்கும் அதிகாரிகளுக்கு இந்திய நிதியமைச்சர் அல்வா கிண்டி கொடுத்து பட்ஜெட் தயாரிக்கும் பணியை தொடங்குவது வழக்கமாக இருக்கிறது. இனிப்பு வழங்கி தொடங்கி வைப்பது தவறல்ல. ஆனால் நிதியமைச்சரே அல்வா கிண்டி கொடுத்து பட்ஜெட் தயாரிப்பது என்பது இந்திய மக்களுக்கு அல்வா கொடுப்பதைத்தானே குறிக்கிறது. நிதியமைச்சரே அல்வா கிண்டினார் என்பதை மறைமுகமாக குறிக்கத்தான் கிண்டிய அல்வாவை வேறு பாத்திரத்திற்கு மாற்றாமல் அல்வா கிண்டிய வானலியிலிருந்தே நிதி அமைச்சர் அல்வா கொடுக்கிறார். இந்த உண்மையை நான் 28 மார்ச் 2022 அன்று பார்லிமெண்ட் அல்வாவும் இருட்டுக்கடை அல்வாவும் என்ற விடயத்தின் மூலம் நவீன் அவர்களின் சொசைட்டி சரக்கு என்ற யூடியூப் சேனலை மேற்கோள் காட்டி வெளிப்படுத்தி இருந்தேன். இந்த வழக்கம் காங்கிரஸ் ஆட்சி காலத்திலிருந்தே நடைமுறையில் உள்ள வழக்கம்தான். எந்த கட்சியானாலும் இந்தியாவை ஆள்பவன் பிராமணன்தானே.
காங்கிரஸ் மிதவாதி, பிஜேபி தீவிரவாதி. அவ்வளவுதான் வித்தியாசம். நான் 2 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டுடைத்த பார்லிமெண்ட் அல்வா விவகாரத்தை ராகுல் காந்தி வேறு விதமாக பார்லிமெண்டில் அம்பலப்படுத்த நிர்மலா சீதாராமன் வெட்கி தலையில் அடித்துக் கொண்டார். ஆமாம், நிர்மலா சீதாராமன் இந்தியாவை நிர்மூலமாக்கும் திட்டத்துடன் தான் பட்ஜெட் என்ற பெயரில் இந்திய மக்களுக்கு அல்வா கொடுத்து கொண்டிருக்கிறார். எல்லாமே முன்பே திட்டமிடப்பட்டதுதான். அதாவது நிர்மலா பிறக்கும் போதே இவருக்கு இந்தியாவை நிர்மூலமாக்கும் பணி முன்கூறப்பட்டு இவருக்கு நிர்மலா, அதாவது கழிச்சல் என்ற பெயர் கொடுக்கப்பட்டிருந்தது. இந்திய மக்கள் இதையெல்லாம் உணர்ந்து விழித்தெழும் காலம் வந்துவிட்டது. இது யூதன் வீழ்ச்சி கொள்ளும் சத்திய யுகம்.